இங்கே ஒரு பவாரியா கொள்ளை கும்பல் ஒரு புது ஊருக்குள்ளே வந்து நோட்டமிட்டுட்டே இருக்காங்க. ஒரு முதலாளி அம்மா கிட்ட பார்த்து எங்களுக்கு வேலை வேணும், நாங்கள் ஊருக்கு புதுசு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த முதலாளி அம்மாவோ இவங்க மிகப்பெரிய பவாரியா கும்பல் தெரியாமல் இடமும் கொடுத்து வேலையும் கொடுத்து சாப்பாடும் கொடுக்குறாங்க. ஆனால் அவனுங்களோ இந்த முதலாளி அம்மாட்ட நிறையா காசு இருக்குது, இவங்க கிட்ட எப்படியாச்சும் காசு அடிக்கணும்ன்ட்டு நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா போய் கதவை தட்டுறாங்க. கொஞ்சம் குடிக்க தண்ணி வேணுன்ற மாதிரி கேட்குறாங்க. அவங்களும் நம்பி உள்ளே விடுறாங்க. அந்த கேப்பில் அவங்க எல்லா பேருமே வீட்டுக்குள்ளே நுழையிறாங்க. அதில் ஆண்கள் எல்லாம் பேருமே பவாரியா கும்போட ஸ்டைலே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் எல்லாம் பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகளை கற்பழிக்க செய்வாங்க. பெண்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய நகைகள் எல்லாத்தையுமே சூறையாடுவாங்க. இதுதான் அவங்களோட ஒரு கேங் ஆஃப் ஸ்டைலே வந்து பார்த்தீங்கன்னா அதை இங்கேயும் பண்ணுறாங்க. அந்த சோறு போட்ட முதலாளி அம்மாவே வந்து பார்த்தீங்கன்னா கற்பழிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையுமே சூறையாடுறாங்க. எட்டி பார்த்தா ஊர் மக்கள் எல்லாமே வர மாதிரி தெரியுது அப்படின்னால உடனே அங்கேருந்து இடத்தையும் காலி பண்ணுறாங்க. அவங்க இருக்கக்கூடிய ஒரு குடிகார கணவனையுமே தலையிலே அடித்து கொன்னுட்டு கிளம்புறாங்க.